புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை தாலுக்கா வீரடிப்பட்டி வட்டத்தில் வரும் சார். முதல் இடத்தோட லொக்கேஷன் பாருங்கள். எல்லாம் விவசாய ஏரியா தான். ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபுல்லாக விவசாயம் தான். மண் சரியான செம்மண் சார். செம்மண் உழவு ஓட்டி கிடக்கு. இது மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஏக்கர் முப்பத்தி மூணு சென்ட்டு சார். அந்த பக்கத்துக்கு அந்த போலுக்கு அங்கிட்டு தெரியுது பார்த்திங்களா, அது தெற்கு இல்லை சார், வடக்கு இல்லை. அங்கே பாருங்கள், கிழங்கு குச்சி போட்டிருக்காங்க, மரவள்ளி குச்சி. ரோடு பேஸ் எப்படியும் ஒரு இரநூறு அடிக்கு குறையாம வரும் சார். தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்கு இந்த இடம். இந்த இடத்துக்கு வர்றதுன்னா தஞ்சாவூர்லேருந்து ஒரு இருபத்தி நாலு கிலோமீட்ரு, புதுக்கோட்டையிலேருந்து நாற்பத்தி மூணு கிலோமீட்ரு, திருச்சியிலேருந்து ஐம்பத்தஞ்சு கிலோமீட்ரு, கந்தர்வக்கோட்டை டு பட்டுக்கோட்டை பெரிய ரோட்லேருந்து அஞ்சாவது கிலோமீட்ரு. இது அந்த பாலிடெக்னிக் காலேஜ் ஒன்று இருக்கும், அரசு பாலிடெக்னிக் காலேஜ். அந்த காலேஜ் ரோட்லேருந்து இங்கே வர்றதுக்கு ஒரு அஞ்சு கிலோமீட்ரு. இதில் ஒரு சர்வீஸ் ஒன்று சீனியாரிட்டியில் இருக்குது சார். இது ரெண்டு ஏக்கர் முப்பத்தி மூணு சென்ட்லேயும் ஒரு சர்வீஸு சீனியாரிட்டியில் இருக்குது. அதுக்கு நம்ம வாங்கிக்க வேண்டியதான். சர்வீஸ் வாங்கிட்டு போர் போட்டுக்கலாம். சுற்றிலும் விவசாய ஏரியா தான், செம்மண் ஏரியா, நல்ல தார் ரோடு பேஸு. மொத்தம் ரெண்டு ஏக்கர் முப்பத்தி மூணு சென்ட்டு. அவர் வந்து ஒரு ஏக்கர் வந்து இருபத்தி நாலு லட்ச ரூபா சொல்கிறாங்க, கோட் பண்ணுறாங்க. நேர் தான் சார், கொஞ்சம் குறைச்சி பேசுகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நல்ல அருமையான பிளேஸு. ரெண்டாவது இதுக்கு வந்து சொட்டு நீர் போட்டிருக்காங்க. நம்ம போர் போட்டு கனெக்ஷன் மட்டும் கொடுத்தா போதும். போரு சர்வீஸு சர்வீஸு சீனியாரிட்டியில் இருக்குது, போர் இல்லை. இந்த ரெண்டு ஏக்கர் முப்பத்தி மூணு சென்ட்டு நல்லா ஸ்கொயராக இருக்கும் சார். நல்லா ஸ்லைட்டு மாதிரி இருக்கும், நல்லா ஸ்கொயராக அழகாக இருக்கும் இடம். தார் ரோடு பேசி இரநூறு அடி இருக்கும். விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷன் நம்பர் தரேன், கால் பண்ணுங்கள் சார். இது அவங்களாம் அமைச்சிக்கிட்ட பாதை, அங்கேருந்து ஏதாவது எடுத்துக்கிட்டு வர்றதுக்கு, மெட்டீரியல் கொண்டு போகிறதுக்கு. இது ஏற்கனவே மரவள்ளி போட்டிருந்தாங்க, இந்த குச்சிக்கிழங்கு தான் போட்டிருந்தாங்க. அதை பிடுங்கிட்டு இப்போ சேல்ஸுக்கு வந்திருக்குது. நல்ல அருமையான பிளேஸாக தார் ரோடு பேஸில் இருக்குது. ரெண்டு ஏக்கர் முப்பத்தி மூணு சென்ட்டு. அவங்க இருபத்தி நாலு லட்ச ரூபா ஏக்கர் கோட் பண்ணுறாங்க. குறைச்சி பேசுகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷன் நம்பர் தரேன், கால் பண்ணுங்கள் sir. Okay sir, thanks sir.